பிரம்படி படுகொலையின் முப்பத்தி எட்டாவது நினைவேந்தல் யாழ் கொக்குவிலில் அனுஷ்டிப்பு. பொதுமக்களது பங்களிப்பு கிடைக்கப்பெற்றால் முழுமையான இலக்கை எட்ட முடியும். போதைப்பொருள் ஒழிப்பு குறித்து பிராந்திய கட்டளை தளபதி அட்மிரல் புத்திக லியனகமகே. தாஜூதீன் கொலையுடன் ஷிரந்திக்கும் இருக்கும் தொடர்பு வெளியாகும் அதிர்ச்சி தகவல்கள். கிளிநொச்சி கல்லாறு கௌதாரி முனைகளில் போலீஸ் காவலர்களை அமையுங்கள், மாவட்ட செயலர் கோரிக்கை. இலங்கை கடற்பரப்புக்குள் படகுகளுடன் நுழையாதீர்கள், இந்திய கடற்தொழிலாளர்களுக்கு எச்சரிக்கை. சாய்ந்தமருது பகுதிக்கு விஜயம் செய்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால. பதவி பறிப்பு விவகாரம் ஆத்திரத்தில் பிமல் ரத்நாயக்க. கச்சத்தீவில் தஞ்சமடையவுள்ள தமிழக கடற்தொழிலாளர்கள் தீவிரமடையும் போராட்டம். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு நிச்சயம், அமைச்சர் அதிரடி அறிவிப்பு. அனுர அரசாங்கத்தின் தந்திரோபாயம் அம்பலப்படுத்தும் ஜீவன் தொண்டமான். மக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய அறிவுறுத்தல், அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ள விடயம்.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ் கொக்குவில் பிரம்படி பகுதியில் காணப்படும் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான நினைவு தூபியில் இன்று காலை ஒன்பது மணிக்கு நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்றன.
நிகழ்வில் நினைவு தூபிக்கான பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன், யாழ் மாநகர சபை உறுப்பினர்கள், நல்லூர் பிரதேச சபை உறுப்பினர்கள், படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்வில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவினர்களால் பாடசாலை மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்களும் வழங்கி வைக்கப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு பதினோராம் திகதி மற்றும் பன்னிரண்டாம் திகதிகளில் யாழ் கொக்குவில் பிரம்படி பகுதியில் இந்திய ராணுவத்தால் ஐம்பதிற்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
போதைப்பொருள் கட்டுப்படுத்தலில் கடற்படை ஒரு குறிப்பிட்ட பாத்திரத்தை மட்டுமே செய்ய முடியும் என சுட்டிக்காட்டிய இலங்கை கடற்படையின் பிராந்திய கட்டளை தளபதி அட்மிரல் புத்திக லியனகமகே பொதுமக்களது பங்களிப்பும் எமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளமை முழுமையான இலக்கை எட்ட முடியும் என தெரிவித்துள்ளார்.
கடற்படையின் எழுபத்து ஐந்தாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு காங்கேசன்துறை கடற்படை தளத்தில் இன்றைய தினம் மேற்கொண்ட ஊடக சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்த அவர் மேலும் கூறுகையில், வடக்கு கடல் மார்க்கமாக போதைப் பொருள் கடத்தல் நடைபெற்று வருவது குறித்து நாம் அதிக அக்கறை செலுத்தி மேற்கொண்ட முயற்சிகளால் பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இன்னும் பல நூறு கிலோ போதைப் பொருட்களும் கைப்பற்றப்பட்டன. குறித்த குற்றத்துடன் தொடர்புடைய பலர் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டுள்ளனர். இதே நேரம் கடற்படை ஒரு பிரதேசத்துக்கானதல்ல, அது நாடு முழுவதற்குமான ஒரு பாதுகாப்பு கட்டமைப்பு. இலங்கை தீவின் அனைத்து கடற்பரப்பினதும் பாதுகாப்பு எம்மிடம் வழங்கப்பட்டுள்ளது. அதை நம் முடியுமானவரை திறம்பட செய்து வருகின்றோம். கடற்படைக்கு உள்நாட்டு புலனாய்வு கட்டமைப்பின் தகவல் மட்டுமல்லாது சர்வதேச புலனாய்வு தகவல்களும் கிடைக்கப்பெற்று துரித நடவடிக்கை எடுக்கின்றது. ஆனாலும் எமக்கு பாதுகாப்பு அமைச்சின் அனுமதிகள் அவசியம். அந்த வகையில் எமக்கு கிடைக்கின்ற தகவல்களுடன் மக்களாகிய நீங்களும் தகவல்களை வழங்கி குறித்த செயலில் ஈடுபடும் தரப்பையும் அவர்களது கட்டமைப்பையும் இல்லாதொழித்து போதைப் பொருள் அபாயத்தில் இருந்து நாட்டை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்றார்.
இலங்கையின் ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் படுகொலையுடன் தொடர்புடைய மேலும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஹெவ்லோக் விளையாட்டுக் கழகம் மற்றும் கடற்படை கிடங்கில் நடைபெற்ற ரக்பி போட்டியொன்றின் பொழுது ஹெவ்லோக் கழகம் வெற்றி பெற்ற சந்தோஷத்தில் வசீம் தாஜுதீன் ஷிரந்தி ராஜபக்ஷ அமர்ந்திருந்த பெவிலியன் பக்கம் சென்று தனது பின்புறத்தை காட்டி நையாண்டி செய்துள்ளார் என விசாரணை அதிகாரிகளால் தகவல்கள் அறியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அப்போது நாட்டின் முதற் பெண்மணியான ஷிரந்தி ராஜபக்ஷ அவருடைய சக தோழிகளுடன் பெவிலியனில் அமர்ந்து போட்டியை ரசித்துள்ளார். இதன்போது பாதுகாப்பு அதிகாரிகளும் இருந்துள்ளனர். தாஜுதீனின் இந்த நையாண்டி ஷிரந்தி ராஜபக்ஷவை அதிகமாக பாதித்திருக்கக்கூடும். ஜனாதிபதியின் பாரியார் என்ற வகையில் அவருக்கு அது பெரும் அவமானமாகவும் இருந்திருக்கலாம். அதன் ஒரு தாக்கம் பழிவாங்கலுக்கு காரணமாகவும் இருக்கலாம் என்று அதிகாரிகள் ஊகிக்கின்றனர். தாஜுதீன் கொலை செய்யப்பட்ட அன்றைய தினம் ஷிரந்தி ராஜபக்ஷ எடுத்ததாக கூறப்படும் நாற்பத்தி இரண்டு தொலைபேசி அழைப்புகளும் இதை ஒரு கோணத்தில் உறுதிப்படுத்துவதாக இருக்கின்றது என்று தெரிவிக்கப்படுகின்றது. நாமல் ராஜபக்ஷ, யோஷித ராஜபக்ஷ ஆகியோர் அடங்கிய ஒரு குழு ஹெவ்லோக் கழகத்தை கொள்வனவு செய்வது தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் தாஜுதீன் மற்றும் ஹெவ்லோக் கழகத்தை சேர்ந்த சிலர் அதனை கடுமையாக எதிர்த்துள்ளனர். ஹெவ்லோக் கழகத்தில் இவர்கள் சிறு குழுவினர் என்றாலும் அந்த கழகத்தில் பெரும் பலத்தை கொண்டிருந்தனர். இந்த கொள்வனவில் ஷிரந்தியின் பங்கு அதிகமாக இருந்தமை தொடர்பில் அறிந்து கொண்டிருந்த தாஜுதீன் ஷிரந்தி ராஜபக்ஷவிடம் கடும் கோபத்திலேயே இருந்துள்ளார். அந்த கோபத்தின் வெளிப்பாடே போட்டியில் வெற்றியீட்டியதன் பின்னர் அவர் செய்த நையாண்டி என தெரிய வந்துள்ளது. ஹெவ்லோக் கழகத்தை விற்பது தொடர்பில் கழகத்தின் சிறு குழுவினரான தாஜுதீன் மற்றும் அவருடன் விளையாடிய சக வீரர்கள் கடுமையாக எதிர்த்துள்ளனர். அவர்கள்தான் இந்த கழகத்தின் சிறந்த ரக்பி வீரர்கள். அவர்கள் கழகத்தில் பெரும் ஆதிக்கத்தை செலுத்தியுள்ளனர் என விசாரணை அதிகாரிகளால் பல காரணங்கள் கண்டறியப்பட்டாலும் சாட்சியங்களை அதன் உண்மை தன்மையை தீர்மானிக்கும் எனவும் கூறுகின்றனர்.
எதிர்வரும் தேர்தல்களில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு பொதுஜன பெரமுன ஒருபோதும் ஆதரவு வழங்காது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
நேற்றைய தினம் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பேட்டியிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் தலைவராக தேர்ந்தெடுப்பதற்கோ அல்லது வரவிருக்கும் தேர்தல்களில் அவரை வழிநடத்துவதற்கோ அல்லது ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஆதரவளிக்கவோ எந்த எண்ணமும் இல்லை என கூறியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் கொள்கைகளுக்கும் பொதுஜன பெரமுனவின் கொள்கைகளுக்கும் இடையிலான இணக்கமின்மையே இதற்கு காரணம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக ஆதரவளித்திருந்த நிலையில் பின்னர் கொள்கைகளில் வேறுபாடு காணப்பட்டதாகவும் சாகர காரியவசம் கூறியுள்ளார். இருப்பினும் தற்போதைய அரசாங்கத்தின் ஜனநாயக விரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளுடன் இணைந்து பொதுஜன பெரமுன செயல்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
பாடசாலை மாணவர்களுக்கு பச்சை குத்தும் நிலையங்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளுக்கு போலீசார் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என மாவட்ட செயலர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வடக்கு மாகாண போலீஸ் உயர் அதிகாரிகள் மற்றும் வடக்கின் ஐந்து மாவட்டங்களினதும் மாவட்ட செயலர்கள் ஆகியோருக்கும் வடமாகாண ஆளுநருக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடலில் மாவட்ட செயலர்களால் தத்தமது மாவட்டங்களில் முன்னுரிமைப்படுத்தப்பட்ட பிரச்சினைகள் தெரிவிக்கப்பட்டன. அதன்போதே மாவட்ட செயலர்கள் அவ்வாறு தெரிவித்தனர். மேலும் மன்னார் மாவட்டத்தில் பெண் போலீசாரின் பற்றாக்குறை, சட்டவிரோத மணல் அகழ்வு, அரசு காணி தொடர்பான பிணக்குகளால் பிரதேச செயலர்களுடன் இணைந்து செயற்பட போலீசார் தவறுகின்றமை ஆகிய விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டன. முல்லைத்தீவு மாவட்டத்தில் கசிப்பு விற்பனை மிக பிரதான பிரச்சனையாக உள்ளதாக சுட்டிக்காட்டிய மாவட்ட செயலர் அங்கு கசிப்பு விற்பனையில் ஈடுபடும் குடும்பங்கள் தொடர்பான விவரங்களை திரட்டியுள்ள போதிலும் நடவடிக்கை எடுப்பதில் சிக்கல் நிலவுவதாக குறிப்பிட்டார். அதேபோன்று சட்டவிரோத மணல் அகழ்வு, மரம் மற்றும் கால்நடைகள் கடத்தல் என்பன நடைபெறுவதாகவும் சுட்டிக்காட்டினார். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் போதைப்பொருள் பாவனை, சட்டவிரோத மணல் அகழ்வு, கசிப்பு உற்பத்தி என்பன இடம்பெறுவதாக மாவட்ட செயலர் தெரிவித்தார். கால்நடைகள் கடத்தலை கட்டுப்படுத்துவதற்கு மண்டைதீவு சந்தை மற்றும் புங்குடுதீவு மடத்துவெளி ஆகிய இடங்களில் போலீஸ் காவலரண்கள் அமைக்கப்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். ஒலிபெருக்கி பாவனைக்கான கட்டணம் போலீசாரால் அறவிடுகின்றமையினால் அதிக சத்தத்துடன் ஒலிபெருக்கிகள் பயன்படுத்தப்படும் போது அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கின்ற பொறுப்பும் போலீசாருக்கு உள்ளது என்றும் குறிப்பிட்டார். கிளிநொச்சி மாவட்டத்தில் சட்டவிரோத மணலகழ்வு பெரும் பிரச்சனையாக உள்ளதாக மாவட்ட செயலர் குறிப்பிட்டார். கல்லாரை அண்மித்து காட்டை அழித்து மணலகழ்வு நடைபெறுகின்றது என்று தெரிவித்தார். அங்கு அகழப்படும் மண்ணை விற்பனைக்காக சேகரித்து வைக்கும் இடத்துக்கு கொண்டு வரப்படும் பாதையில் போலீஸ் காவலரன் அமைப்பதன் ஊடாக இதனை தடுக்கலாம் என்றும் கூறினார். கௌதாரிமுனை கடற்கரைக்கு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிகளவு இளையோர் வருவதாகவும் அங்கு மதுபானம் அருந்திவிட்டு முரண்பாடுகளில் ஈடுபடுவதாகவும் குறிப்பிட்ட மாவட்ட செயலர் போலீஸ் காவலரன் அங்கு அமைக்கப்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அதே நேரம் பாடசாலை மாணவர்களுக்கு பச்சை குத்தும் நிலையங்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைக்கு போலீசார் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டார்.
நாட்டின் சட்டத்திட்டங்களை மீறி தொடர்ந்தும் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபடுகின்ற இந்திய கடற்தொழிலாளர்களை கைது செய்யும் நடவடிக்கைக்கு தாங்கள் ஆதரவு வழங்குவதாக வடமாகாண கடற்தொழிலாளர்கள் இணையத்தின் மன்னார் மாவட்ட தலைவர் ஆண்டனி சங்கர் தெரிவித்துள்ளார்.
அதோடு இந்திய கடற்தொழிலாளர்கள் மனித நேயத்துடன் செயல்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மன்னாரில் இன்று மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்த நிலையில் நாற்பத்தி ஏழு இந்திய கடற்தொழிலாளர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். குறித்த கைதுக்கு எதிராக இந்தியாவில் பாரிய அளவில் போராட்டங்களை முன்னெடுக்க தயாராகி வருகின்றனர். இன்று மட்டுமல்ல, இலங்கை கடற்பரப்பில் இந்திய கடற்தொழிலாளர்கள் அத்துமீறி நுழைந்து எமது கடற்தொழிலாளர்களின் பெறுமதியான மீன்பிடி வலைகளை நாசம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். ஒவ்வொரு நாட்டிற்கும் இறையாண்மை இருக்கின்றது. குறித்த இறையாண்மையை யார் மீறுகின்றார்களோ அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். இலங்கை இந்திய கடற்தொழிலாளர்களுக்கு இடையில் பல்வேறு பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றது. பேச்சுவார்த்தையில் எடுக்கப்பட்ட முடிவுகளை இந்திய கடற்தொழில் சங்கங்கள் அல்லது மீனவ அமைப்புகள் கடைபிடிக்கவில்லை. அதற்கு எதிர்மாறாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்று வரை எமது இலங்கை எல்லைக்குள் அத்துமீறி நுழைகின்ற நிலையில் கடற்படையினரால் கைது செய்யப்படுகின்றார்கள். ஆனால் இந்திய எல்லைக்குள் வைத்தே அவர்கள் இலங்கை கடற்படை கைது செய்வதாக குற்றம் சுமத்துகின்றார்கள். தயவு செய்து அரக்கத்தனமாக படகுகளுடன் எங்கள் கடல் எல்லைக்குள் நுழையாதீர்கள். நாங்களும் இந்த கடலை நம்பித்தான் இருக்கின்றோம். எங்களையும் வாழ விடுங்கள். கோடிக்கணக்கான பெறுமதியான கடல் வளங்களையும் மீன்பிடி உபகரணங்களையும் இழந்து கொண்டிருக்கின்றோம். உள்நாட்டு யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு தற்போதுதான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வருகின்றோம். எமது வாழ்வாதாரத்தையும் முன்னோக்கி கொண்டு செல்கின்றோம். கடற்தொழில் அமைச்சர் கூறியது போல தயவு செய்து இலங்கை கடற்பரப்பில் வராதீர்கள். இலங்கை கடற்பரப்பில் நுழைந்தால் உங்களை கைது செய்வதில் எவ்வித மாற்றமும் இல்லை. அத்துமீறி நுழைகின்ற இந்திய மீனவர்களை கைது செய்து சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள கடற்தொழில் அமைச்சருக்கும் இலங்கை கடற்படைக்கும் நாங்கள் பூரண ஆதரவை வழங்குவோம் என்றும் தெரிவித்துள்ளார்.
சாய்ந்தமருது பகுதிக்கு விஜயம் செய்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால போலீசாருடன் கலந்துரையாடல் ஒன்றில் பங்கு பெற்றுள்ளார்.
அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது பகுதியில் அமைந்துள்ள தனியார் மண்டபத்தில் குறித்த கலந்துரையாடல் சனிக்கிழமை மாலை நடைபெற்றது. இதன்போது போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனரத், கிழக்கு பிராந்தியத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி வருண ஜெயசுந்தர, அம்பாறை பிரதி போலீஸ் மா அதிபர் சுஜித் வேதமுள்ள, அம்பாறை மாவட்ட பதில் போலீஸ் அத்தியட்சகர் பிரதீப் குமார் ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர். குறித்த கலந்துரையாடலில் கிழக்கு மாகாணம், மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்ட போலீஸ் உயரதிகாரிகள், போலீஸ் அத்தியட்சகர், இதர போலீஸ் உத்தியோகத்தர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர். மேலும் சரோஜா என்ற துணைப்பொருளில் பாதுகாப்பற்ற சிறுவர் சிறுமியர் தொடர்பில் ஸ்டிக்கர் முச்சக்கர வண்டி கோட்டும் நிகழ்வும் அங்கு நடைபெற்றது. அத்துடன் மற்றொரு நிகழ்வு பொத்துவில் கோமாரி செல்வபுரம் கிராமத்தில் மிக நீண்ட காலமாக நிலவி வரும் குடிநீர் தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் பொருட்டு போலீஸ் திணைக்களத்தின் ஓய்வு பெற்ற ஊழியர்கள் உதவி செய்துள்ளனர். இதன் அங்குரார்ப்பண விழாவில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, பாராளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் அப்துல் வாசித், போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் செயலாளர் ரவி செனரத் ஆகியோர் அதிதிகளாக கலந்து சிறப்பித்தனர்.
போலீஸ் திணைக்களத்தின் ஓய்வு நிலை ஊழியர்கள் நிதியினூடாக அமைக்கப்பட்ட ஐயாயிரம் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் தொகுதி மக்கள் பாவனைக்காக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவினால் திறந்து வைக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் கிழக்கு மாகாண சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர், அம்பாறை மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் உயரதிகாரிகள் உட்பட தேசிய மக்கள் சக்தியின் பொத்துவில் பிரதேச முக்கியஸ்தர்கள் என்று பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நான் தவறேதும் செய்திருந்தால் யார் வேண்டுமானாலும் விசாரணைக்கு சென்று அவற்றை நிரூபிக்க முடியும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்றைய தினம் பதினோராம் தேதி நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சமீபத்தில் இடம்பெற்ற அமைச்சரவை மாற்றத்தின் போது பிமலிடமிருந்து துறைமுக மற்றும் விமான சேவைகள் அமைச்சு பொறுப்பு அனுர கருணாதிலக்கவுக்கு மாற்றப்பட்டிருந்தது. இந்த விடயம் கடந்த இரண்டு நாட்களாக பெரும் பேசும் பொருளாக மாறியுள்ள நிலையில் பிமல் செய்த தவறுகளால் தான் குறித்த பதவி பறிக்கப்பட்டதாக எதிர்க்கட்சிகள் விமர்சித்திருந்தன. எவ்வாறாயினும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து பொறுப்பு பறிக்கப்படவில்லை எனவும் அரசாங்கத்தின் இலக்குகளை மிகவும் திறம்பட அடையும் வகையில் அவை மாற்றியமைக்கப்பட்டதாக அரசாங்கம் விளக்கம் அளித்துள்ளது. அதன்படி இது குறித்த விடயம் தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள பிமல், ஜனாதிபதி தன்னை நம்பும் வரை எதிர்க்கட்சிகளின் பேச்சுக்களால் தான் குழப்பமடைய போவதில்லை என குறிப்பிட்டுள்ளார். அதோடு இந்த விடயங்கள் குறித்து எதிர்க்கட்சிகளிடம் எந்த சான்றிதழ்களையும் பெற தனக்கு அவசியம் இல்லை என்றும் பிமல் தெரிவித்திருக்கின்றார்.
ராமேஸ்வரத்தில் உள்ள அனைத்து கடற்தொழில் குடும்பத்தினரும் படகுகளில் சென்று கச்சத்தீவில் தஞ்சமடையும் போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக தமிழக விசைப்படகு கடற்தொழிலாளர் சங்க மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஜேசுராசா தெரிவித்துள்ளார்.
அதற்கான திகதி விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இலங்கையில் விளக்குமறியலில் வைக்கப்பட்டுள்ள தமிழக கடற்தொழிலாளர்களை விடுவிக்க கோரி நேற்றைய தினம் பதினோராம் திகதி ராமேஸ்வரத்தில் போராட்டம் ஒன்று இடம்பெற்றது. குறித்த போராட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், நடுக்கடலில் இலங்கை கடற்படையால் கடற்தொழிலாளர்கள் தாக்கப்படுவதும் கைது செய்யப்படுவதும் அதிகமாக நடைபெற்று வருகின்றது. இலங்கை சிறையில் தவிக்கும் கடற்தொழிலாளர்கள் மற்றும் அவர்களின் படகுகளை விடுவிக்க கோரியோ பாரம்பரிய கடல் பகுதியில் இலங்கை கடற்படை பிரச்சினையின்றி கடற்தொழிலில் ஈடுபட நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் அடுத்த கட்ட போராட்டத்தை நடத்தவுள்ளோம். கடற்தொழிலாளர்களின் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண மத்திய அரசு இலங்கை அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். பிரதமர் நினைத்தால் கடற்தொழிலாளர்களின் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை காண முடியும். எனவே மத்திய அரசு உடனடியாக இதில் தலையிட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். இதேவேளை தமிழக கடற்தொழிலாளர்களை விடுவிக்க கோரி நேற்று இடம்பெற்ற போராட்டத்தில் ஏராளமான கடற்தொழிலாளர்களும் கைதான கடற்தொழிலாளர்களின் குடும்பத்தினரும் பங்கேற்றிருந்தனர். இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசித்து மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த குற்றச்சாட்டில் கடந்த எட்டாம் தேதி முப்பது கடற்தொழிலாளர்கள் நெடுந்தீவு கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தனர். அவர்கள் பயணித்த நான்கு படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உழைப்பவனுக்கு கஞ்சி, உறிஞ்சுகின்றவனுக்கு கனதியான படையல் என்ற அநியாயம் உள்ளவரை இந்த நாட்டில் அபிவிருத்தியை எட்ட முடியாது என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார்.
மலையக தொழிலாளர்களின் வாழ்க்கை தரம் தொடர்பில் அவர் இன்று வெளியிட்ட ஊடக அறிக்கையிலேயே இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை தேயிலைக்கு உலகளவில் தங்க விருது கிடைத்துள்ளது. எனினும் உழைத்த தொழிலாளர்களுக்கு என்ன விருது கொடுக்கப் போகின்றோம் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் உலகளவில் இலங்கையின் கருப்பு தேயிலைக்கு தங்க விருது கிடைத்திருப்பதாகவும் கின்னஸ் புத்தகத்தில் அந்த சாதனை பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் பெருந்தோட்ட தொழில்துறை அமைச்சர் சமந்த வித்யாரத்ன பெருமையாக கூறியுள்ளார். இது பாராட்டத்தக்க விடயமாகும். ஏறத்தாழ ஒரு கிலோ தேயிலையின் விலை இரண்டு லட்சத்து அறுபதாயிரம் வரை காணப்பட்டதாகவும் அறியப்படுகின்றது. இந்த வேளையில் அதற்காக உழைத்த மலையக தொழிலாளர்களின் நிலைமை பற்றி நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டியுள்ளது. இருநூறு ஆண்டுகளாக இந்த நாட்டின் பொருளாதாரத்துக்காக அர்ப்பணித்த மலையக தொழிலாளர்களின் வாழ்க்கை தரம் மோசமாகவே உள்ளது. நாட்டுக்கு பெருமையை தேடிக் கொடுத்த மலையக தொழிலாளர்களின் வாழ்விடம், வாழ்க்கை தரம், சம்பளம், அவர்களுக்கான கணிப்பு உரிமை என்பன இன்றும் குறைந்த மட்டத்திலேயே காணப்படுகின்றது. அவர்களால் ஏற்படுத்தப்படும் பொருளாதார அனுகூலங்களை அனுபவிக்கின்றோம், மதிக்கின்றோம். அதனை ஈட்டி தந்த தொழிலாளர்களை அதிகார மையமும் அவர்களது பரிவாரங்களும் மிதிக்கின்றன. இப்படியான சாபக்கேட்டினால் நாட்டின் பொருளாதாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வங்குரோத்தானது. அதிலிருந்து இன்னமும் நாடும் மக்களும் மீளவில்லை. இதனை தற்போதுள்ள தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமாவது உணர்ந்து செயலாற்ற வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
அரசாங்கம் வாக்குறுதி வழங்கியதன்படி பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் நாளாந்த சம்பளத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார்.
பண்டாரவளையில் இன்று இடம்பெறும் மலையக சமூகத்திற்கு வீட்டு உரிமைகளை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் பொழுது அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், லயத்தில் வாழ்பவர்களும் மனிதர்களே, அதனால் அவர்களுக்கான காணியை வழங்குவது மாத்திரமல்ல, நாம் வழங்கிய வாக்குறுதியின்படி பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை ஆயிரத்து எழுநூறு ரூபாய் வரை உயர்த்துவதற்கு உறுதியளிக்கின்றோம் என்றும் தெரிவித்தார். இதேவேளை மலையக சமூகத்தினருக்கான வீட்டு உரிமை பத்திரங்கள் வழங்கும் நிகழ்வு இன்று பண்டாரவளை பொது விளையாட்டு மைதானத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் இடம்பெறுகின்றது. இந்திய நிதி உதவியுடன் செயல்படுத்தப்படும் பத்தாயிரம் வீடமைப்பு திட்டத்தின் நான்காவது கட்டமாக இரண்டாயிரம் பயனாளிகளுக்கு வீட்டு உரிமைகள் இதன்போது வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
நாடளாவிய ரீதியில் உள்ள மருந்தகங்களில் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட மருந்துகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகள் மருத்துவர்களின் தொழிற்சங்க கூட்டணி தெரிவித்துள்ளது.
மருத்துவமனைகள் இன்னும் முக்கிய மருந்துகள் மற்றும் அறுவை சிகிச்சை பொருட்களின் கடுமையான பற்றாக்குறையை எதிர்கொள்வதாக அந்த கூட்டணியின் தலைவர் மருத்துவர் சமல் சஞ்சீவ குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் முற்பகுதியில் இலங்கையின் மருந்து பற்றாக்குறை முற்றிலுமாக தீர்க்கப்படும் என்றும் சுகாதார அமைச்சு பலமுறை உறுதியளித்திருந்தது. ஆனால் தற்போது மருந்துகளுக்கு ஏற்பட்டுள்ள பற்றாக்குறையானது சுகாதாரத்துறையில் ஆழமான நிர்வாக மற்றும் அரசியல் தோல்வியை எடுத்துக் காட்டுவதாக சுட்டிக்காட்டினார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று இடம்பெற்ற மலையக சமூகத்தினருக்கு வீட்டு உரிமை பத்திரங்களை வழங்கும் நிகழ்வு பொதுமக்களை திசை திருப்புவதற்கான தந்திரோபாயம் மட்டுமே என பாராளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார்.
குறித்த நிகழ்வு தொடர்பில் தனது உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் பதிவிட்டு அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். இந்த காகித ஆவணம் வழங்கும் நிகழ்வுக்கு எந்த தேவைப்பாடுகளும் இல்லை எனவும் ஜீவன் தொண்டமான் கூறியுள்ளார். மேலும் அவருடைய பதிவில் இன்று வழங்கப்படும் இன்ற ஆவணமானது வழக்கமாக பயனாளர்களுக்கு அஞ்சல் மூலம் அனுப்பப்படும். மேலும் வீடுகள் ஒப்படைக்கப்படும் போது ஒரு நிகழ்வு நடத்தப்படும். இந்நிகழ்வானது இரண்டாயிரம் காகிதத்தாள்களை கையளிப்பதை உள்ளடக்கிய ஒரு விளம்பர நிகழ்வு மாத்திரமே. இரண்டாயிரம் வீடுகளை கையளிக்கின்ற ஒரு நிகழ்வு அல்ல. கடந்த ஒரு வருட காலமாக மலையகத்தில் அல்லது மலையக சமூகத்திற்காக எந்த ஒரு வேலையும் செய்யப்படவில்லை என்ற உண்மையிலிருந்து பொதுமக்களை திசை திருப்புவதற்கான ஒரு தந்திரோபாயமே இது. குறிப்பாக வேதனம் அதிகரிப்பு இல்லை, வீடுகள் கட்டப்படவில்லை, அபிவிருத்திகள் ஏதும் இடம்பெறவும் இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
திடீர் விபத்துக்கள் தொடர்பில் நாட்டு மக்களுக்கு அறிவுறுத்தி திடீர் விபத்துக்களால் வைத்திய அமைப்பில் ஏற்படும் தாக்கத்தை குறைப்பதற்கு எதிர்பார்ப்பதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
திடீர் விபத்துக்கள் தொடர்பான விசேட பொது விழிப்புணர்வு பேரணி ஒன்று இன்றைய தினம் கொழும்பு தேசிய வைத்தியசாலை முதல் சுதந்திர சதுக்கத்தை நோக்கி பயணித்தது. அமைச்சரின் தலைமையில் இன்று காலை நடைபெற்ற குறித்த பேரணியில் வைத்து கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை கூறியிருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் வாழும் மக்களில் அதிகளவானோர் திடீர் விபத்துகள் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகின்றனர். இந்த விபத்துகள் தடுக்கக்கூடியவை. இதனூடாக சுகாதார சேவைக்கும் நாட்டின் பொருளாதாரத்துக்கும் பெரிதும் பயனளிக்கும். ஒரு நாடு பொருளாதார வளர்ச்சியுடன் முன்னேறி செல்லும் போது விபத்துகளை தடுப்பதற்கான தலையீடுகள் ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு அம்சத்திலும் செய்யப்பட வேண்டும். அத்துடன் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தி சுகாதார ஊழியர்களை அதில் இணைத்து தேவையான விழிப்புணர்வை ஏற்படுத்தியும் திடீர் விபத்துகளால் வைத்திய அமைப்பில் ஏற்படும் தாக்கத்தை குறைப்பதற்கும் எதிர்பார்த்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.